அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன கத்தமுத்து, எப்படி இருக்க? எப்படி இருக்குன்னு கேட்டால் மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குற.
அப்பா, யாருன்னே தெரியல, வந்து என் பேரை சொல்லி கேட்குற, யார் நீ?
என்ன தெரியல?
தெரியலையேப்பா.
என்னை நல்லா பாரு.
நல்லா பார்த்துட்டேன், இப்போவும் தெரியல. ப்ஷு, அம்மா, ஏப்பா ஏப்பா அடிக்கிற?
இவ்வளோ பக்கத்தில் பார்த்துட்டும் தெரியலன்ற.
ஏப்பா, எனக்கு கண்ணு நல்லா தெரியுது, ஒன்றா தெரியலன்னு சொன்னேன்.
இவ்வளோ பக்கத்தில் நிற்கிறேன், என்னை எப்படி தெரியாமல் போகும்?
ஆஹா, ஒருவேளை மென்டலாக இருப்பானோ? காலையிலேயே கரகம் நம்மளாம் சுத்துதே ஐயா.
டீ சொல்லு காத்தமுத்து.
ஏப்பா, என்ன விளையாடுறியா? யாருன்னே தெரியாதுன்ற டீ சொல்ல சொல்கிற?
எனக்கு ஒன்று நல்லா தெரியுமே.
எனக்கு தெரியலையேப்பா நீ யாருன்னு. சரி, நம்ம எங்கே மீட் பண்ணியிருக்கோம் அதை சொல்லு. ப்ஷு, அம்மா, ஏப்பா ரெண்டாவது ஆறா இருந்துச்ச?
கொஞ்சம் முன்னால் இங்கே தானே என்னை நீ பார்த்த.
ஏப்பா, அது இப்போ பார்த்தது. நான் கேட்டது இதுக்கு முன்னால் உன்னை எங்கே பார்த்தேன்னு கேட்குறேன்.
இதுக்கு முன்னாலேயும் நீ இங்கே தான் என்னை பார்த்த.
ஷபா, முடியலையேடா. நாம் பாட்டுக்கு நின்றுட்டு இருந்தோம், அவன் பாட்டுக்கு வந்து தெரியுமான்னு கேட்டு பொசுக்கு பொசுக்குன்னு அரைகிறான் ஐயா. ஒருவேளை டீக்காக அப்படி கேட்குறானோ? சரி, அடுத்த அரை அரைகிறதுக்குள்ளே ஒரு டீயை வாங்கி கொடுத்து அனுப்பி வச்சிருவோம். சரிப்பா, ஒரு டீ தானே வாங்கி தரேன், குடிச்சிட்டு போ.
என்னை நீ தெரியும்னு சொன்னாதான் நான் டீ வாங்கி குடிப்பேன்.
தெரியும்னு சொன்னால் வேற ஏதாவது கேட்பானோ? இல்லை நம்மளை எதையாவது மாட்டி விட்டுருவானோ? பயமாக இருக்கையா இப்போ யாருக்கிட்டையாவது பேசணுன்னாலே. இங்கே பாருப்பா, உன்னை யாருன்னு தெரியாது, ஏதோ வந்து கேட்டுட்ட, அதனால் ஒரு டீயை சொல்கிறேன், குடிச்சிட்டு போயிட்டே இரு. ப்ஷு, அம்மா. ஏப்பா அடிக்காமல் பேசேன்ப்பா.
என்னை என்ன டீ வாங்கி குடிக்கிற ஓசி கேஸுன்னு நினச்சியா? தெரிஞ்சவங்க கிட்ட தான் உரிமையோடு கேட்பேன். என்ன உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆஹா, ஏதாவது பிரச்சனைகளை சிக்கிட்டு வந்திருப்பானோ? நம்மளையும் கோத்துவிட பார்க்குறானோ? ஒன்றுமே புரியலையா. நமக்குன்னே கிளம்பி வர்றாங்களே ஐயா. ஏப்பா, நீ சொல்கிறது ஒருவேளை என்ன மாதிரி வேற யாரையாவது போய் பார்த்துருப்ப. ஆமாம்.
கொஞ்சம் இரு, அவரோட ஃபோட்டோ என் செல்ஃபோனில் இருக்குது, எடுத்து பார்த்து நீ தானான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக நாமளாக இருக்க முடியாது.
பார்த்துட்டேன், நீ அவர் இல்லை, வேற ஆள்.
அப்பாடா, தப்பிச்சண்டா சாமி. ஆமாம், எப்படிப்பா கண்டுபிடிச்ச?
நான் சொல்கிற அவருக்கு கன்னத்தில் ஒரு பெரிய மச்சம் இருக்குது.
எங்கே அவரை காட்டு. ஆஹா, அச்சு அசல் நம்மளை மாதிரியே இருக்கானே ஐயா. அவன் கன்னத்தில் மச்சம் மட்டும் இல்லைன்னா இவன் நம்மளை ஒரு வழி பண்ணியிருப்பான். நல்ல வேலை மச்சம் நம்மளை காப்பாற்றிருச்சு.
ஆளை விடு, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம்.
ஆஹா, மறுபடியும் என்ன சொல்ல போகிறானோ? நீ மச்சத்தை எடுத்துட்டு தானே வந்திருக்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.